தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு ஒரு காணொலியில் இது குறித்து நம்ம பேசியாச்சு. இருந்த பொழுதிலும் அதிகாரப்பூர்வமாக இன்னும் வெளியாகல அப்படிங்கிறத அந்த காணொலியில் நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம். தற்பொழுது சூழலில் ஐயா தடா ரஹீம் அவர்கள் இதை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காருங்க. அதாவது வருகின்ற ஜனவரி மாதம் 28ஆம் தேதி பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா பழனி பாபா அவருடைய நினைவு நாளை ஒட்டி வந்து மாபெரும் ஒரு கூட்டம் ஒன்று போட இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. ஸோ இதை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பங்கு பெறணும் அப்படிங்கிற மாதிரி அப்பொழுதுக்கே வந்து அண்ணன் சீமானிடம் வந்து சந்திச்சு பேசி வரவேற்பு அப்படிங்கிறது கேட்டிருந்தார் அப்படிங்கிற சொல்லியிருந்தேன். தற்பொழுது சூழல் அண்ணன் சீமான் அவர்களும் வருவதாக ஒப்புக்கொண்டார் அப்படிங்கிற செய்தியும் இணைந்து நடத்தப் போகிறார்கள் அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி இருக்குது. ஸோ இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக மிகப்பெரிய அளவில் கூட போகின்ற அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் மாபெரும் ஆற்றப் போகிறார் அப்படிங்கிறது தெரிய வருகிறது. ஸோ பழனி பாபா அவர்களுக்கு என்ன சொல்லி தனியாக பாசறையும் இருக்கிறார்கள், அவர்களுமே கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறதுனால அதிக அளவடியான இஸ்லாமிய உறவுகள் வந்து நாம் தமிழர் கட்சி பின்பு திரள்வதற்கு மிகப்பெரிய ஒரு ஊன்று சக்தியாக அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்ததுங்க. ஸோ அதே சமயத்தில் மற்றொரு பக்கம் பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு இடைத்தேர்தலும் வர இருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்குது. அதையும் நீங்க கவனிச்சிருப்பீங்க. இது வரைக்கும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு இது வரைக்கும் ஏன் சின்னம் கொடுக்கல அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பியுமே தம்பிகள் ஒரு பக்கம் வந்து சமூக வலைதளங்களை ஒரு பக்கம் பதிவிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த சூழலில் பிப்ரவரி 5ஆம் தேதிக்குள்ள வந்து நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கான சின்னம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிவிடுவார்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடிந்ததுங்க. அதே போல மற்றொரு பக்கம் அங்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்குமான போட்டியாக மாறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேச்சு அடிபட்டு இருக்குது. மற்ற கட்சிகள் இதுல இருந்து விலகி இருப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. ரீசன் என்ன அப்படின்னா இடைத்தேர்தல் அப்படின்னாலே வந்து ஆளுங்கட்சி வெல்ல போகிறது, இதற்கே நாம் செலவு பண்ண வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அதிமுக இருக்கட்டும் மற்ற கட்சிகளாக இருக்கட்டும் ஸோ சிந்தனையில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டதுங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் திமுக அப்படிங்கிற மாதிரி தான் களம் இருக்க போகிறது அப்படிங்கிற பார்க்க முடிந்தது. ஏன்னா ஆல்ரெடி நான் சீமான் அவர்கள் சொல்லிவிட்டார், நாங்கள் தனித்து போட்டியிட போகிறோம் அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாரு. ஸோ இப்படிப்பட்ட அந்த சூழலில் இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்றாக திரண்டான சீமான் அவர்கள் பின்பு வந்து திரள்வதற்குமே வந்து மிகப்பெரிய வாய்ப்பாக அமையப்போகிறது ஜனவரி 28ஆம் தேதி அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இதையெல்லாம் பற்றி உங்களோட கருத்தில் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.